மணி வரும். இப்போ வடிவா வந்து சாப்பிட போகிறோம். மதிய போஷணைகளை வந்து நாங்கள் முடிக்க போகின்றோம். என்ன என்னத்தை செய்ய போகிறோம்? மதிய போஷணைனா சாப்பாடு தானேடாப்பா. சரியா? சன்னதி கோயிலில் வந்து தாலி கட்டினது. அப்போ அங்கேயும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் எல்லாம் இருக்குது. நீங்கள் யோசிப்பீங்களா, என்ன அச்சுவேலியிலான மண்டபத்தில் பிடிச்ச நீங்கள் வந்து இல்லை, உண்மைக்குமே 73 70 எத்தனை கல்யாணம் விழுந்தது என்ன?
கறி, பருப்பு கறி, வெங்காய சம்பல், அப்பளம் பொரியல்.
ம் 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 இது வந்து எப்படி இருக்கு பாசா சாப்பாடு?
என்ன முடியுமா?
சாப்பாடு எப்படி இருக்கு?
சரியில்லைன்னு சொல்லிடலாம், நல்லா.
நல்லா இருக்கு. இங்கே ஆமாம், ரெண்டு என்ன என்ன ஒரு ஜோடி பொருத்தம் கொண்டு வாத்தியம்மான என்ன?
கப்பல் சாத்தான உடுப்பு போடுது.
ம் ம் யாரு? ஓ ஓ அதே மாத்த எப்படி இருக்கு சாப்பாடு? சாப்பிட 2 மணிக்கிட்டே ஆச்சு. ஹாய் ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன். ஓ, இன்னும் சாப்பிடல என்னம்மா? சரி, ஓகே. நான் கயனன்,
வணக்கம்.
நீங்கள்? ஓகே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்றைய தினத்தில் வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்களா, அதாவது எங்கள் சித்தப்பாண்ட தாலி கட்டி போனாங்க என்ன. அப்போ நாங்கள் அங்கே அச்சுவேலின்னு சொல்கிறோம், சன்னதி கோயிலில் வந்து தாலி கட்டினது. அப்போ அங்கேயும் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் எல்லாம் இருக்குது. நீங்கள் யோசிப்பீங்களா, என்னடா அச்சுவேலியிலான மண்டபத்தில் பிடிச்ச நீங்கள் வந்து இல்லை, உண்மைக்குமே 73 70 எத்தனை கல்யாணம் விழுந்தது, நிறைய கல்யாணம் விட வந்து மண்டபம் எல்லாம் புக் ஆயிட்டு என்ன, புக்கிங் ஆயிட்டு என்ன. அதனால் வந்து நாங்கள், அதாவது நாங்கள் இல்லை, எங்கள் சித்தப்பா வந்து அப்போ அரேஞ்ச் பண்ணிடுறோம். இங்கே அச்சுவேலி டவுனுக்கு இருக்கிற முன்னுக்கு இருக்கிற மண்டபம். என்ன பேர், என்ன பேர் அது மண்டபத்துக்கு பேர்?
மண்டபம்.
என்ன பேரு?
ராஜமாலிங்கம்.
ராஜமாளிகை மண்டபத்துக்கு தான் வந்து நாங்கள். அப்போ அந்த இடத்துல ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி வரும். இப்போ வடிவா வந்து சாப்பிட போகிறோம். மதிய போஷணைகளை வந்து நாங்கள் முடிக்க போகின்றோம். என்ன என்னத்தை செய்ய போகிறோம்? மதிய போஷணைனா சாப்பாடு தானேடாப்பா. சரி, அந்த வகையில் இப்போ நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணுறோம். அதாவது சாப்பாட்டுக்கு என்ன தான் நாங்களாக போய் தான் சாப்பாடு வந்து போட்டு சாப்பிடணும். அப்போ சாப்பிட்றதுக்கு முதல்ல வந்து அம்மா சொல்லுங்க, அவங்க சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பண்ணா நாங்க போற உடனுக்குடனே வரும்.
சாப்பிடலாம்.
இப்ப வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ ரோல் 6 ரோல், இவள் செந்திரன் 5.
ஆனா நான் ரோல் சாப்பிடுவேன். ஆறு ஆறு.
ஓ சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து என்னம்மா? ஓ 7. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து சாப்பாடு வந்து நாங்கள் வந்து போட்டு சாப்பிடுவோம். உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. ஓகே, பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து போகிறோம் நம்ம எல்லாருமா. இங்கே இருக்கோம். சரியான பசி போல எங்களுக்கு. இதான் வந்து மண்டபம். ஓகே, நாங்கள் உள்ளே போவோமே. நான் காசியன், நீங்கள் என்னத்தில் வந்த நீங்கள் காரில்? இதான் அந்த மண்டபம். ஸோ நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து போவோம். என்ன ராயமாணிக்கம் கல்யாண மண்டபம். ஆக்சுவலி டவுனுக்கு முன்னுக்கு கொஞ்சம் செந்திரன் நிற்கிறேன். செந்திரன் வாங்க, சாப்பாடு நடக்குதா? வாங்க, சரியா வாங்க. ஏ பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களோ?
நாங்கள் வேலை சாப்பிட்டோம், இப்பதான் நீங்கள் வாரீங்க.
ஆ மினிசு வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இங்கே வா. என்ன எப்போ வந்த நீங்கள்?
இப்பதான் அண்ணா.
அண்ணாடியா?
அண்ணாட வந்து அண்ணா.
சரி வினுசு, நீ சாப்பாடு என்ன இப்போ போட இல்லையே? போட்டு சாப்பாடு இதில் கொண்டு வா. கோதம் எப்படி இருக்கு சாப்பாடு? இங்கே வினுசு கறியில் சொல்லு என்னென்னு இருக்கா?
இந்த பருப்பு கறி, வெங்காய சம்பல், அப்பளம் பொரியல்.
ம் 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 இது வந்து
இது என்ன வடிவமா இருக்குது? பன்னீர் கறி,
இது அந்த பன்னீர் கறியா?
கடுத்த கடலை கத்திரிக்காய் கறி.
ம் இருங்க, அதில் இருங்க. ம் இங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுபாடுதா? எப்படி இருக்கு போசா சாப்பாடு? சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லிடலாம், நல்லா
நல்லா இருக்கு. இங்கே ஆமாம், ரெண்டு என்ன என்ன ஒரு ஜோடி பொருத்தம் பண்ணு அதிகமான என்ன?
எனக்கு கப்பிள் சாத்தான உடுப்பு போடுது.
ம் அம்மா தான் கேட்கணும் எப்படி இருக்கணும் சாப்பாடு.
எனக்கு ஒரே ஒரு கவலை, வடை தெரியல.
வடதலையா?
வடை வாங்கணும் தான் காசு சொல்றேன்.
உளுந்து வாங்கி வந்துருங்க.
ம் அந்த ம் ஆ
வெளியால
ஆ இது நல்ல காத்தோட்டமாக இருக்குது தெரியுமா?
நல்லா இருக்கு அந்த சாப்பாடு.
ம் ஆமாம், எப்படி இருக்குது சாப்பாடு? தரமா? ம் யாரு? ஓ ஓ அதே மாத்த எப்படி இருக்கு சாப்பாடு சொல்லுங்க.
வேற
வேற லெவலா?
அதுலேயே அந்த கடலை கத்திரிக்காய்,
ம் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு வாய் வருது.
கடலை கத்திரிக்காய்.
இங்கே எதை சொல்கிறா? இதை
இது கருணக்கிழங்கு பிரெட்.
கருணக்கிழங்கு இல்லை அப்போ சி பன்னீர் கறி வாழைக்காய் மாதிரி கிடையாது.
அந்த எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? தம்பி தம்பி எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ அழுதடா. ஆ சசியா எப்படி இருக்கம்மா சாப்பாடு?
வேற சொல்லி வேலை இல்லை.
அது யாரும் உங்களை சொல்லி பழக்கிட்டேன் அப்படிலாம் சொல்லுங்க உண்டு. ஆ அதுதான். இது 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 ஐஸ்கிரீம். என்ன ஐஸ்கிரீம்?
தராம விட்டுட்டு.
என்னது? சரியா கீரை வைக்கிறதா? கீரை கீரை வைக்கிறீங்களாண்ணா? ம் சாப்பிட்டுங்க. காணுமே காணுமே. என்ன இதில் வாங்கணும்? கொண்டு வரடா ஐஸ்கிரீம் எடுத்து கொண்டு. சரி வாரம் வாரம். ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாப்பிட போகிறேன். கௌதம் வந்து ஒரு வடை ஒன்று தந்தோம் எனக்கு. அவசியம் நன்றியா. ஆனால் வேலைக்கு இந்த முறை தான் வேலைக்கு சாப்பாடு வந்து இந்த தடவை கல்யாணம் விட்டு போனது சாப்பிட 2 மணிக்கிட்டே ஆச்சு. கடலை கத்திரிக்காய்
சத்யா
ஐஸ்கிரீம் கப்பில் வச்சிருக்கு பெருசு. ஒரு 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 தனித்தனியாக இல்லை. நம்ம 3 நின்றோடு இல்லை போய் தான் எடுக்கணும்.
ஐயா ஐஸ்கிரீம் கொண்டாங்க ஐயா.
இதில் வச்சு எடுத்துட்டு போ. அப்பா வார வருவேன் வரமாட்டேன். அப்பா அப்பா காலமே வந்து போயிடலாம் பார்த்துட்டு போட்டேன். ம் ஒரு லெவலில் இருக்கா? ஆனால் என்ன கொஞ்சம் கறி கொஞ்சம் தண்ணி பிளான்ல இருக்குன்னு. ம் இதுக்கு எவ்வளோ காசு இந்த மண்டபத்துக்கு?
ஒரு கோடி.
மண்டபம் கட்டதான் ஒரு கோடி.
மண்டபம் கட்ட அதுக்கு ஒரு கோடியா?
ம் என்னது 1 லட்சம் சாப்பாட்டுக்கு இல்லை மண்டபத்துக்கு. இல்லை ஐஸ்கிரீம் பண்ணுறாங்க அடிக்கிறாங்களா?
இப்படி நிப்பாட்டணும்.
வாவ்,
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்களாம் சாப்பிட முடிஞ்சுட்டோம்.
வெரி நைஸ்.
அம்மா இன்னும் சாப்பிடுறாங்க. ரெண்டாம் தரம்.
ஆனா சொல்லுவீங்க ஒருக்காவே நான் சாப்பிடல.
ம் அப்ப இங்க வேற எத்தனை அடிக்கடி ஐஸ்கிரீம்.
பக்கமா இருக்கு.
சரி,
அதெல்லாம் கலந்தானு.
அப்ப இது யாருக்கு?
அம்மா இருங்க, நீங்க நிக்கிறீங்க.
நல்லா இருக்கு.
மத்தியானம் நினைச்சிட்டு தான்.
நான் தான் வீட்டை ஒன்று சிக்கப்போ
ம் ஆமா, நான் இன்னும் தண்ணியே குடிக்கல.
அடுத்த இடம் பொம்பளை விட்டு போறீங்க சாப்பிட.
இனிமே எங்க போறது?
பொம்பளை விட்டு.
நாங்க பஸ்ல பைக்கில் போயிட்ட போலாம் தானே.
நானும் அப்படி பைக்கில் போட்டு வரேன்.
நீங்களும் அங்க போயிட்டு வாங்க.
பைக் கொண்டு வந்தா நீங்களே
சித்தப்பா சந்திச்சுட்டு வாங்க.
போட்டு வாங்க.
பிரச்சனை இல்லை. சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருந்தது.
அம்மோ அம்மோ வர ஐஸ்கிரீம் வாங்கி வாங்க கொண்டு.
இலங்கையில் வந்து இப்போ ஐஸ்கிரீமும் குடிக்க இன்னும் கொஞ்சம் மிதமாக தாங்கிறாங்க. நான் யோசிக்கிறேன்.
அம்மோ ஐஸ்கிரீம் வாங்கி வச்சு நான் வர
தினேஷ் இங்கே வாங்க.
கொண்டு வாங்க ஐயா. வடைக்கு வச்சு
நேரம் 2 மணி ஆச்சு.
நேரம் வேறு
வேண்டாம், வாங்க வாங்க, இருங்க.
ஒரு மணியா?
ஆனால் இப்போ வேலை தான் இருக்குண்ணே.
ஆ
சில இது 2 மணியெல்லாம் ஆகும் தெரியுமா? அங்கே போயிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வேற கொஞ்சம் அதுதான்.
வேலையா கட்டியாச்சு.
மேலே சன்னதி மண்டபத்தில் சாப்பிட்றத விட இங்கே தனிப்பட்ட முறையில் செய்கிறது நல்லா என்ன, நல்லா நீட்டாக நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே. அதை நான் குற்றமாக சொல்லல, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு வெட்ட வீதியாக ஒன்று இருந்து சாப்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அடுத்த ஆள் அப்படி காட்டு.
அனிதா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
அம்மா கதிரை விட்றான். கதிரை இல்லையா? சாரு சும்மா வெண்ணிலா வருங்க.
அம்மா இந்தாடி அந்தா இங்க இங்க
காட்டுங்க அம்மா, காட்டுங்க அம்மா, அம்மா பாருங்க இங்க.
இந்தா. என்ன பாக்குறீங்க? போ போ வச்சுக்கோ. குளிரு சத்து குளிரு.
அப்படி நல்லா
ஐஸ்கிரீமோ அது நல்லா தானே இருக்கு. முதல்ல இங்கே தைக்கிறது
அதுதான்
நல்லா இருக்குமா?
ஐயா நல்லா நல்லா வந்துட்டு சரி, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து நான் குடிச்சிட்டு பார்ப்போமா.
ஒன்று போடுங்க.